Jai Sairam, welcome back to my channel. இன்றைக்கி இந்த பதிவில் இந்த வருடம், அதாவது இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் நாம் எப்படி வழிபாடு செய்யலாம், செய்யக்கூடிய 5 விஷயங்கள் என்ன, நமக்கு பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நான் ஷேர் பண்ணுறேன். அமாவாசை அப்படிங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக பார்க்கப்படுது. இந்த நாளில் செய்யப்படும் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, தர்ப்பணம், தானம், இது எல்லாம் இது மட்டும் இல்லாமல் சில எளிய பரிகாரங்களும் மிகவும் உயர்வான பரிகாரங்களை நம்ம செய்கிறதுனால நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். அமாவாசை அன்னைக்கு சில எளிய வழிபாடுகள் மற்றும் இந்த பரிகாரங்களை செய்கிறதுனால செல்வ வளம் பெருகும். இதனால பொருளாதாரம் தொடர்பான கஷ்டத்துல இருந்து நம்மளால எளிமையாக விடுபடவும் முடியும். அப்படிப்பட்ட அமாவாசை வழிபாடை பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அமாவாசை அப்படிங்கிறது மிக முக்கியமான வழிபாடு மற்றும் பரிகாரத்திற்கு உண்டான நாள். இந்த அமாவாசை திதி முன்னோர்கள் வழிபாட்டிற்கு உரிய நாளாக பார்க்கப்படுது. இந்த நாளில் செய்யப்படும் வழிபாடுகள், பரிகாரங்கள், தான தர்மங்கள் இது எல்லாமே பல மடங்கு அதிகமான பலன்களை கொடுக்கக்கூடியது. அதுலேயும் சில குறிப்பிட்ட மாதத்தில் வரும் அமாவாசையில் அவற்றை செய்யும்போது மிக அதிகமான பலன்களை நம்மளால் பெற முடியும். பொதுவாக கார்த்திகை மாதத்தில் வரும் அமாவாசையை மிருக சீரிச அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் செய்யப்படும் சில காரியங்கள் செல்வ வளத்தை அதிகரிக்கிறதோட முன்னோர்களையும் திருப்தி அடைய வைக்கும், மகாலட்சுமியின் அருளையும் பெற்றுத்தர்றதுனால பொருளாதாரத்தில் உயர்வு ஏற்பட்டு பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த கார்த்திகை மாத அமாவாசை இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் 19ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. அதாவது புதன்கிழமை காலையில் 10:28 மணிக்கு துவங்கி 20ஆம் தேதி பகல் 12:31 மணிக்கு அமாவாசை திதி நிறைவடையுது. அமாவாசை நாளில் இந்த 5 விஷயங்களை செய்கிறதுனால செல்வ வளம், அதிர்ஷ்டம் இது எல்லாமே அதிகரிக்கும். அது என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா புனித நீராடல். அமாவாசை அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து நதிகளில் புனித நீர் ஆடுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். புனித நதிகளில் சென்று நீராட முடியாதவங்க வீட்டில் குளிக்கும் நீரில் கங்கை தீர்த்தத்தை கலந்து குளிக்கலாம். குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா ஓம் நமோ நாராயணா அப்படின்ற மந்திரத்தை சொல்லி சூரிய பகவானுக்கு தண்ணீர் படைச்சு வழிபாடு செய்யணும். அடுத்து இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா விளக்கு ஏற்றுறது. அமாவாசை அன்னைக்கு மாலை நேரத்தில் சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா மண்ணகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். வீட்டு நிலைவாசல்லையோ இல்லை துளசி செடிக்கு பக்கத்துலையோ இந்த விளக்கை ஏற்றுறது அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்தது. இப்படி விளக்கு ஏற்றுறதுனால சனி பகவானால் ஏற்படும் பிரச்சனைகள் வந்து நீங்கிறதோட பெருமாள் மற்றும் மகாலட்சுமியின் அருளை வந்து நம்மளால் பரிபூரணமாக பெற முடியும். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்கிறதுனால அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நமக்கு பெருகி கொண்டே இருக்கும். வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். மூன்றாவது வழிபாடு என்ன அப்படின்னா அரச மர வழிபாடு. அமாவாசை அன்னைக்கு மாலையில் குளிச்சுட்டு அரச மரத்தடியில் கடுகு எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெயால் நம்ம விளக்கேற்றணும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்ற மந்திரத்தை உச்சரித்தபடி அரச மரத்தை சுற்றி வரணும். இது வந்து பித்ருதோஷத்தை போக்கும் பரிகாரம். அமாவாசை அன்னைக்கு அரச மரத்தை வழிபாடு செய்கிறதுனால முன்னோர்களின் ஆசி கிடைக்கிறதோட மகிழ்ச்சி, செல்வ வளம் அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். அடுத்து நான்காவது விஷயம் பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு. அமாவாசை அன்னைக்கு பெருமாளை வழிபாடு செய்கிறதுனால செல்வ வளம், வெற்றி இது எல்லாமே நம்மளை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். அன்றைய தினம் பெருமாளின் விக்கிரகம் இருக்குது அப்படின்னா அதுக்கு பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்யலாம். விக்கிரகம் இல்லை, படம் மட்டும்தான் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா நெய்வேத்தியமாக படைச்சு துளசி இலைகள், மஞ்சள் நிற பூக்கள், சந்தனம், இனிப்பு வகைகள் இது எல்லாத்தையுமே படைச்சு வழிபாடு செய்யலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய இந்த மந்திரத்தையோ அல்லது பெருமாளின் 108 திருநாமங்களை சொல்லி வழிபாடு செய்யலாம். அதனால நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது அதிகரிக்கும். வாழ்க்கையில செல்வ நிலை உயர்ந்துகிட்டே போகும். ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னா மாவிளக்கு ஏத்துறது. அமாவாசை அன்னைக்கு மாலை நேரத்தில் மாவிளக்கு இல்லைன்னா களிமண்ணால் செய்யப்பட்ட அந்த அகல் விளக்கு இருக்குது இல்லையா, அதை வந்து நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி வச்சிருங்க. இந்த விளக்கை நதிக்கு எடுத்துட்டு போய் ஓடும் தண்ணீரில் விடணும். இதனால நம்முடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதோட அதிர்ஷ்டமும் நம்மளை சுற்றி சேர்ந்துக்கிட்டே வரும். கஷ்டங்கள் நீங்கும், செல்வம் சேருவதற்கான புதிய வாய்ப்புகள் நமக்கு உருவாகும். இதை வந்து நீங்கள் நம்பிக்கையாக செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.